உன்னதர்களுக்கான தலைப்போடு இணைகின்றோம். தலைப்பு பார்த்தீங்களா? அங்கேயாவது போட்டிருக்கிறாரா சுவர்சினி அவர்கள்? தலைப்பை இணைங்கோ. நன்றி. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் தீட்டு. தீட்டு வாங்க, தீட்டோட
ஆமா வாணி, நான் வரவா தீட்டோட?
வராதீங்க, தீட்டு பற்றி சொல்லுங்க.
நான் வாரேன் தீட்டோட.
நீங்கள் தான் இப்போ காலையில் தானே தானே
தீட்டு பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் என்று தீட்டு தீட்டு. என்னுடைய தீட்டு என்று 1054 ஆகின்றது. தீட்டு தீட்டு என்பது மரணம், பிரசவம், மாதரின் மாத விலக்கு எல்லாம் தீட்டு என்று சொல்லப்படுகின்றது. அடித்தல், தாக்குதல் எல்லாம் தீட்டுதல் என்று சொல்லப்படுகிறது. தீட்டு என்றது தீட்டுதல் சொல்லப்படுகிறது. அடித்தல், தாக்குதல் எல்லாம் தீட்டுதல் என்று சொல்லப்படுகிறது. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற ஒரு பாடலும் இருக்கின்றது.
அப்போ புத்தியை தேடி மரக்கறியை வெட்டலாமோ?
தவிடுள்ள கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு.
இல்லை, மீன் மரக்கறியெல்லாம் புத்தியை தின்னா புத்தியால் வெட்டலாமான்னு கேட்குறேன். கத்தியையும் தீட்டு தானே வேணும், தீட்டினா தானே வெட்டலாம்.
புத்தியால வெட்ட இயலாது. நீங்க உங்களோட கத்தியால
முதல்ல பாடினவர் அவரை தீட்டி இருக்கணும். முதல்ல
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு.
தீட்டாடா என்னடையா சமைக்கிறது?
தவிடுள்ள அரிசியை உரலிலிட்டு இடித்து தீட்டி, அது குத்தி தீட்டி புடைத்து அது அந்த தீடுகளை தீட்டை வேறெடுத்து வேறாக்கி விட்டு அதை சமைப்பார்கள். சமைப்போம். அந்த தீட்டு தீட்டுறேன்னு சொல்றது. சித்திரம் வரைந்து வண்ணம் தீட்டுவதும் உண்டு. சித்திரத்தை வந்து வண்ணம் தீட்டுதல் என்று சொல்வார்கள். சுவருக்கு பூச்சடிப்பதையும் தீட்டுதல் என்று சொல்வார்கள். சுவருக்கு வண்ணம் பூசுதலையும் தீட்டுறது என்று சொல்வார்கள். அவ்வளவுதான் வாணி நான் எடுத்தது. வேற என்ன, அவ்வளவுதான் இருக்குது. வேற தீட்டு தெரிய இல்லை. வேற வந்து எல்லாம் இந்த உங்களோட சைவ முறைப்படி பல தீட்டுகள், அந்த இந்த இதுக்கு போனா இப்படி தீட்டு இப்படி அதுதான் நிறைய போட்டிருக்காங்க.
சரியா
இந்த அகராதியில வந்தது இவ்வளவுதான் இருக்கு தீட்டுன்னு சொல்லி.
சரியா சரியா சொல்லுவோம்.
வேற தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. தீட்டை கூராக்கி கத்தியை தீட்டி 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 கத்தியை கூராக்கி இந்த நொங்கு சீவுவார்கள் வாணி.
நன்றி, வணக்கம். நகுலவதி அவர்கள் வாங்க. வணக்கம்.
இப்படி ஒரு வெட்டுல அப்படியே தேங்காய் இளநீரெல்லாம் சீவுவார்கள். ஒரு வெட்டுல அப்படியே பறந்து பறந்து போகும். அப்படி தீட்டி கூராக்கி வச்சிருப்பார்கள் கத்தியெல்லாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம். ஓம்.
தீட்டு தீட்டு பொருட்சொல் வந்து 891வது தீட்டு. முதல்ல நாங்க புத்தியைத்தான் தீட்ட வேண்டும். எமது புத்தியை கூர்மையாக தீட்ட வேண்டும். மற்றது தீட்டுதல். எங்களுடைய அப்பா ஒரு மூங்கில் தடி ஒன்று வச்சிருக்கிறார், ஒரு 2 அடி. அதிலே ஒரு பள்ளமாக்கி அதுல மண்ணை போட்டுத்தான் அந்த கத்தி வகைகளை தீட்டுவார். சரியான கூராக இருக்கும். நாங்களும் போய் அதுல நெடுக தொடர்ந்து தீட்ட தீட்ட அந்த தீட்டுற தடியும் தீட்டைக்க நல்ல கூராக வரும். மற்றது சித்திரம் என்று சொன்னது, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று சொல்லுவார்கள்.
மற்றது அந்த சிவப்பு பச்சை அரிசியை வந்து ஒரு மெல்லிய தீட்டு தீட்டி போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லுவேன். ஏனெண்டா அந்த தவிடு முழுக்க முழுக்க போகக்கூடாதுன்றதுக்காக. தவிட்டுல விட்டமின் பி இருக்கிறபடியா தீட்டு. மற்றது தீட்டல் அரிசி என்று சொல்லுவார்கள். தீட்டுனா அந்த சத்து முழுக்க போயிருக்கும், வெள்ளையாகத்தான் இருக்கும். கெதியாக பொங்கலாம், கெதியாக அவிக்கலாம். ஆனால் அதில் சத்து குறைந்து விடும் தீட்டுதல். தீட்டு தீட்டு. மற்ற அந்த தீட்டுள்ள நேரங்களில் நாங்கள் ஆலயங்களுக்கு செல்ல முடியாது. வீடுகளிலும் ஒரு இடத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் அங்குதான் இருக்க வைப்பார்கள் எங்களை. நன்றி வாணி.
அதெல்லாம் ஒரு காட்டு கொடுப்பு தன்மை ஆம்பளை பிள்ளைகளுக்கு. ஆ, நன்றி. வாங்க
அதெல்லாம் எங்களுக்கு வெக்கமாயும் இருக்கும், வெளியாக்கள் வரை.
இல்லை, அதெல்லாம் காட்டி கொடுப்போம். சிலர் வந்து வாசலுக்கு அந்த இதை போட்டு விடுவார்கள், மாவிலை அல்லது வேப்பிலையை கட்டி விடுவார்கள். இப்படி வேண்டாம் வராதிங்க உண்டு, அது தீட்டோட வராதிங்க உண்டு.
அதை விட இப்ப எங்கட விட்டு எனக்கு நல்ல நினைவு வாணி, இப்ப யாரன் வந்துச்சுனவன்டா சொல்லுவினா அந்த கிணத்துல நல்லா குத்தி தண்ணி அள்ளி கொண்டு வர சொல்லி அந்த குளிர்மையா மேல வெயில் நேரத்துல.
ம் ம்
அப்ப அம்மா சொல்லுவா, நீ போனா நீ போண்ட, ஏன் அவளுக்கு தீட்டோ என்று உடனே புரிம்பா கேப்பினும் அந்த தண்ணி அள்ளக்கூடாதுன்றதுக்காக.
ம்
அதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வந்தது இப்போது தீட்டு என்று சொன்ன உடனே. நன்றி வாணி.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க தமிழக்கா.
ஆம், இன்றைய பொருட்சொல்லு தீட்டு. தீட்டு. முன்பு சிறு வயதில் படங்களை கீறி விட்டு நிறம் தீட்டிய ஞாபகங்கள் வந்தது.
நீங்கள் போட இல்லை, ஒருத்தர் போட இல்லை.
மற்றது பென்சில் கூர் முறிஞ்சால் அதை
அதான் சரி, நீங்கள் சொல்கிறீங்க, நான் எழுதி வச்சதை சொல்கிறீங்க. ஓகே, ஒருத்தர் சொல்லலை. ம்
அதை அங்கு நாங்கள் அந்த கட்டர் வேண்டைக்கு முன்னம் வாணி அந்த சேவெடுக்கிற அந்த என்ன சொல்ல அதுக்கு வேற பிளேட்டால அம்மா சீவி தந்த அந்த ஞாபகங்களும் அதை தீட்டி தந்த ஞாபகங்களும் வந்தது.
ம்
மற்றது மாதவிடாய் காலங்களில் இந்த தீட்டென்ற சொல்லையும் பாவிப்பார்கள்.
இல்லை வேண்டாம் மாட்டேன், இது கிளியர் இல்லை.
மற்றது அரிசி தீட்டுவது, உமி போவதற்காக நெல் இல்லை அரிசியை தான் தீட்டுவதும் அந்த தீட்டையும் கூறி நன்றியுடன் விடப்பெறுகிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இல்லை, செய்ய வேண்டாம், டேஞ்சரஸ். வணக்கம் வாங்கோ.
வணக்கம்.
ஆ
ஆமாம், தீட்டு தஜமெல்லாம் சொல்லிவிட்டார்கள். அதுதான் சொல்லுவார்கள். தஜமயம் பெரிய பிள்ளையா பண்ணா பிள்ளை பிறந்தால் வெளியில போகக்கூடாது, கிட்ட வராது அப்படின்னாங்க. ஏன்டா உனக்கு தீட்டுண்டு.
ம்
மற்றது சொன்ன மாதிரி நாங்கள் அந்த ஏதாவது கீறி போட்டு ஒவ்வொரு நிறங்களில் அந்த படத்தை தீட்டும் பொழுது அழகாக இருக்கும் ஒவ்வொரு பென்சில்களால்.
கீபோர்டு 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 விட்டு போகுது. ஆ
அந்த அரிசி சிவத்த பச்சை அரிசியை சொல்லி நான் தீட்டின தீட்டு அரிசியை தீட்டின அரிசி வேணுங்கன்னுவாங்க. தீட்டு
தீட்டி பச்சை அரிசி. ஆ, தீட்டுனா பச்சை அரிசி.
சிவத்த பச்சை பச்சை அரிசி. ஆனால் சிவப்பு பச்சையை தான் அது தீட்டின அரிசியை தான் வைக்கிறாரு.
ம்.
வேற என்ன தீட்டு?
கண்ணுக்கு மை தீட்டுறது தெரியாதோ?
ஆமா, கண்ணுக்கு மையை தீட்டு.
கண்ணுக்கு மை தீட்டுறது.
தெரியும் தெரியும்.
ஆ.
இன்னொன்று சொல்வார்கள் வாணி, இன்னொன்று சொல்வார்கள், சதித்திட்டம் தீட்டினார்கள் வாணி.
ஆ, அது திட்டம்.
சதித்திட்டம் தீட்டினார்கள்.
அந்த நெல்லை உரல்ல போட்டு வாணி, நெல்லை உரல்ல போட்டு இடிய கேக்கே சொல்லி நெல்லை போட்டு தீட்ட சொல்லி அந்த அரிசியா
திட்டம் இல்லை. இந்த லைட் ஆஃப் பண்ணு, புகை அடிக்குது. ஆ,
ஓ, அது அரிசியை குத்துனா தீட்டுறது வெள்ளையா வர்றதுக்கு.
வாரத்துக்கு.
அது தீட்டு. இது திட்டம்ன்றது வேற, தீட்டன்றது வேற.
அது சதித்திட்டம் வாணி, சதித்திட்டம் தீட்டினார்கள் என்று சொல்வார்கள்.
தீட்டு, ஓகே.
சதித்திட்டம் தீட்டினார்கள் என்று சொல்வார்கள்.
ஆ. ம்.
ஓ, அதுக்கும் இருக்கு அந்த ஆக்களுக்கு அந்த இதை அந்த சொல்றது.
சதித்திட்டம் தீட்டுறதுன்னு தான் சொல்ற, சதித்திட்டம் தீட்டினார்கள்.
தீட்டினார்கள். சரி, நன்றி. வேற தீட்டு தீட்டு, அவ்வளவுதான். தீட்டு தீட்டு பட்டம் தீட்டு. ம், நன்றி.
அந்த நாள்ல போட்ட உடுப்பு மாதிரி இருக்குது. சட்டை போட்டு ஒன்று கேட்க சின்ன பிள்ளை ஒண்ணு மாதிரி.
ஓ, இந்த கையை
வாணி சின்ன பிள்ளை தானே.
இந்த கைக்கு தான் வாங்கினேன் ஸ்டைலாக
ஆ?
ம்.
இது யோஜ துணியா வாணி?
ரோஜட் மாதிரியோ,
யோஜ துணி, யோஜட் மாதிரி தான் இருக்கு. இது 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 என்ன சில்க் இல்ல, சில்க் இல்ல, வடிவா இருக்குது.
ரோஜட் ரோஜட் மாதிரி. நன்றி. சமர் சமர் துவங்குது. இங்கே சட்டையை போடா, சட்டையை போடா குளிருது.
துவங்குறதுதான் நான்
வெயிலாட்டு பார்த்தா சட்டையை போட குளிருது. சரி, திட்டு திட்டு நிறைவுக்கு வருகின்றது. நேரம் 9:35. இளையவர்கள் தினக்கவி தொடர்ந்து இளையவர்களின் படைப்பு கேள்விக்கணைகள். இன்று அறிவு களஞ்சியம் இன்று தவிர்க்கப்பட்டு அது வெள்ளிக்கிழமை இடம் பெறுகின்றது. அந்த நேரத்தில் செல்வி அக்கா கேள்விக்கணையுடன் இணைகின்றார். நன்றி. அவர் என்ன கதைக்கிறார்? செல்வி அக்கா கேட்கல, என்ன சொல்கிறீங்கன்ட்டு என்ன சொல்கிறார்?
என்னவோ சொல்லுறார், ஒன்றும் கேட்கல.
அவர் சொல்கிறார்.
வாணி, சிவதர்சினிக்கு லேட் ஆகாதாக.
இல்லை சரி சரி, ஓகே.
12.
நாங்கள் சரியாக டைமுக்கு கொடுத்தோம்டா சரியோ.
ஓகே.
11க்கு கொடுத்தோம்.
நாங்க 5 நிமிடம் அதுகள் அந்த 5 புள்ளி கேள்வி ஒன்றும் இல்லை, சும்மா தனியா இன்றைக்கு அதுல மட்டும் அரை மணி நேரத்துக்குள்ள செய்வோம்.
நேரத்தை பொறுத்து அவருக்கு 11க்கு தந்தீங்கன்னா சரி எங்களோட நேரம்.
ஓகே.
ரெண்டாயிரம் 12ல இருந்து ஒன்று செய்துட்டு ஓடுவார்.
ஆ சரி.
ஓகே.
காதோரம் லோலாக்கு செல்விக்கு காதோரம் லோலாக்கு
லோலாக்கு இல்லை, இது டயர்
லோலாக்கு
சில்லு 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 தொங்குது ஐயா. வடியா தான் இருக்கு என்ன?
காதோரம் லோலாக்கு அப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல.
ஓம் ஓம் வாரேன்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு பதிவு எடுத்துட்டு நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு சினிமாவும் அந்த பாட்டுகளும் என்ன மாதிரி விருப்பம், நாங்கள் பாட்டுக்கு பாட்டு ஒரு நாளைக்கு செய்வோமா?
பாட்டுக்கு பாட்டு என்ன? பாட்டுக்கு பாட்டு.
உங்களுக்கு இப்போ அலாதி பிரியம் இல்லை அதில். உங்களுக்கு அலாதி பிரியம் தானே, செய்வோம் ஒரு நாளைக்கு.
பாட்டுக்கு பாட்டு செய்யலாம் தானே? பாட்டு
இப்போ நான் என்ன சொன்னேன்?
பாட்டுக்கு பாட்டு
அதைத்தானே நேவி சொல்லுறார்.
நான் இப்போ கதைக்கு கதை என்று சொன்னானா? பாட்டுக்கு பாட்டு தான் சொல்கிறேன்.
கதைக்கு கதை.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம்.
கதை கதை.
தினக்கவி
கேட்கல வாணி, கொஞ்சம்
ஆ
2118
சவுண்ட.
ஓகே, சரி, ஓகேயா?
சிவதர்ஷினி ராகவான், சுவிட்சர்லாந்திலிருந்து. இது துளிர்ப்பின் காலம்.
சரி. ஆ.
பசுமை துளிர்க்க வேண்டும், பாரில் மழையும் வேண்டும். கால மாற்றங்கண்டே கருவும் உயிர்க்க வேண்டும். பசுமை துளிர்க்க வேண்டும், பாரில் மழையும் வேண்டும். கால மாற்றம் கண்டே கருவும் உயிர்க்க வேண்டும். அசையா நிலையில் தருக்கள் அழகாய் துளிர்க்க சிறக்கும். அசையா நிலையில் தருக்கள் அழகாய் துளிர்க்க சிறக்கும். நிழலும் தருதல் பயனாய் நிறைய இலைகள் வரவாயாகும். நிழலும் தருதல் பயனாய் நிறைய இலைகள் வரவாயாகும். மனங்கள் அதுபோல் பிறக்கும், மகிழ்வே அதுவாயாகும். மனங்கள் அதுபோல் பிறக்கும், மகிழ்வே அதுவாயாகும். பங்குனி ஒளியில் காலம் பாங்குடன் ரசிப்போம் வாரும். பங்குனி ஒளியின் காலம் பாங்குடன் ரசிப்போம் வாரும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன்
வாங்க நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, தாங்க.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி 406. பாரச்சுமை. உடல் எடை கூடியதாய் காட்டியது எடை பார்க்கும் கருவி. உடல் எடை கூடியதாய் காட்டியது எடை பார்க்கும் கருவி. எதை கழற்றினால் எடையை குறைக்கலாம்? எதை கழற்றினால் எடையை குறைக்கலாம்? கையையா காலையா தலையையா மூளையையா? கையையா காலையா தலையையா மூளையையா? மார்பையா இல்லை இதயத்தையா? மார்பையா இல்லை இதயத்தையா? மிகுந்த பாரம் கொண்ட நினைவுகளே எடை கூடியதாய். மிகுந்த என்ன வழி சிரிக்கிறீர்கள்? கவிதைதானே. மிகுந்த பாரம் கொண்ட நினைவுகளே எடை கூடியதாய். சோகங்கள் வன்மங்கள் துயரங்கள் வீழ்ச்சிகள். சோகங்கள் வன்மங்கள் துயரங்கள் வீழ்ச்சிகள். காலம் செல்ல செல்ல கவலைகள் கூடி வர நினைவுகள் பெருக எடையும் கூடுது. காலம் செல்ல செல்ல கவலைகள் கூடிவர நினைவுகள் பெருக எடையும் கூடுது. நினைவுகளை புறந்தள்ள கவலைகள் குறையும். நினைவுகளை புறந்தள்ள கவலைகள் குறையும். எடையும் குறைய மனமும் உடலும் பஞ்சு போல் லேசாகும். நினைவுகளை புறந்தள்ள கவலைகள் குறையும். எடையும் குறைய மனமும் உடலும் பஞ்சு போல் லேசாகும். நன்றி, வணக்கம்.
நன்றி. செல்வியா கதா சிரிக்கிறார் தொடர்ந்து கேளுங்க.
ஏன் சிரிச்சீங்க?
பாட குறைச்சா கொஞ்சம் உடம்பு குறையும் நினைக்கிறேன்.
வாயையும் வயிற்றையும் குறைச்சி கேட்டா எல்லாம் சரி வரும். எல்லாம் தண்டவாளில் குறையும்.
வாயை குறைச்சா நீங்கள் அதை போல இல்லையே முக்கியமானது. வாயை குறைச்சா வேக்கலான்னு நாங்கள் கூட சாப்பாடு எங்களுக்கு விட்டு.
அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
அப்ப நீங்க முக்கியமானதை விட்டுட்டு
ஆ
கையை இங்க உடம்புல இருக்கிற கையங்காலும் பாரமா இருந்தா கையை குறைக்கிறதா, காலை குறைக்கிறதா?
இல்ல நீங்க வாய் வாய்க்குல
இல்லை இல்லை, நீங்கள் எல்லாம் பாரம் கூடுறதுக்கு காரணம் இதுதானே பூவா.
இதுதானே முக்கியம்.
அந்த பூவாவை குறைச்சிங்கண்டா வாயை குறைச்சிங்கண்டா சரி.
அப்ப முக்கியத்தை விட்டு போட்டு நீங்கள் வாயை குறைக்கிறதா காலை குறைக்கிறதா கையை குறைக்கிறதா பிறகு முண்டை இல்லையே ஓடும்.
கடைசி எங்கே எல்லாம் வந்து இப்படி வந்துட்டு என்ன இப்போ எல்லாம் இதை குறைச்சிங்கண்டா எல்லாம் தண்டவாளில் குறையும்
அதான் இல்ல நான் நினைச்சேன் கண்டுபிடியுங்கள் என்று சொல்லி அதை போட போறாங்க.
என்று சொல்லுவார். நான் பார்த்தது நீங்கள் கண்டுபிடிங்கள் என்று சொல்லுவீங்க, புதிர் போடுறீங்கன்னு சொல்லுவீங்க.
கண்டுபிடியுங்கள் என்று என்னத்தையும் போட போறீங்களாக்கும் என்று தான் நான் அதை பார்த்தேன்.
இல்ல இல்ல
ஆனால் நல்லா இருக்கு, சிறப்பு தான். அதெல்லாம்
இல்ல
சிறப்பா நல்லா இருக்கு.
கட்டுப்படுத்தணுமே.
துயரங்கள் இல்ல, மனப்பாரங்கள் இருந்தா மனப்பாரங்கள் பாரம் கூடிரும் தானே. கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் இருந்தா கவலைகள் கூடிரும் வாணி.
அது கவலை கூடிச்சாரி. எடப்பாரத்துக்கு என்ன செய்ய போறீங்க?
பாரம் அதெல்லாம் ஒரு பாரம்.
எடையல் உடம்போடு விடுறதுக்கு நாங்கள் அதை தான் குறைக்கணும்.
அப்ப அதுக்கு ஒரு கவிதை எழுதிடுவோம்.
அதுக்கு எழுதணும். மற்ற அதை குறைச்சிக்கிட்டா இல்லை தாண்ட வரல குறைஞ்சி வர பத்தி வரும்.
நாளைக்கு எழுதிடுவோம், நாளைக்கு எழுதிடுவோம் ஒரு கவிதையை. வாய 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 கூட்டுறதுக்கு என்ன செய்யறது?
வாய்க்கு பூட்டு, வாய்ப்புட்டு
வாய்ப்புட்டு
உங்களோட கவிதையால எனக்கு ஆனந்த கண்ணீரே வருது.
கவிதை தலை பாழுது எல்லாமே என்ன?
வாணி அக்காண்ட கவிதையால எனக்கு ஆனந்த கண்ணீரே வருது.
வாய்ப்புட்டு
கண்ணீர் கண்ணீர் பெருகட்டும்.
இல்லை எங்கேயெல்லாம் போய் கடைசி எங்கேயோ வந்து நின்னீங்க பாருங்க.
எதை குறைக்கிறேன்னு தெரியாமல் இருக்கு.
தொடைய குறைக்கலாம்னு சொல்லியிருக்கலாம்.
கையையா, காலையா, தலையா, மூளையா, மார்பையா, இல்லை இதயத்தையா?
தொடையடை வாங்க தாமரக்கா வாங்க.
அது இதுல ஒன்றும் குறைக்கல. அது நீங்கள் சொன்னது.
இல்ல, நினைவுகளே எடை கூடியதாய், மிகுந்த பாரம் கொண்ட நினைவுகள் தான் எடை கூடியதாக இருக்கிறதாம்.
சரி தாமரக்கா வாங்க.
ஆமாணி, நானும் பாரச்சுமையையும் இலைதுளிர் காலத்தையும் கேட்டுக்கொண்டு நானும் நினைத்தேன், வாயை கட்டினாத்தான் எல்லா பாரத்தையும் குறைக்கலாம் என்பது. அதை மீறி அடுத்த முறை கொண்டாங்கோ.
அது
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அதுல சொல்லிடுவோமே, இப்ப எடையை குறைக்கலாம்.
நன்றி
வாயையா, கையையா, காலையா, தலையையா, மூளையா, அப்படி அதுல ஒரு வாயை போட்டா,
ஓகே, வந்துட்டு காணும்.
நன்றி. காணு காணு.
அதுல ஒரு வாயை போட்டா சரிதானே?
இப்போ எல்லா பாரத்தையும் தாங்காம அழுற உறுப்பு எதுன்னு சொல்லுங்க.
ம்.
இல்ல
என்னது?
எல்லா பாரத்தையும் தாங்காம அழும் உறுப்பு எதுன்னு சொல்லுங்க.
என்ன வாணிமோகன் கேள்வி?
கண்ட
எல்லா பாரத்தையும் உடம்பு பாரம் எல்லாத்தையும் தாங்காமல் அழும் உறுப்பு எதுன்னு சொல்லுங்க.
கண் கண் தான் கண் கண்
தாங்காமல் மனம்.
உறுப்புன்ற
பாதம், பாதம்,
பாதம் தாங்கிறதல்ல.
பாதம் தான் சரி. இல்லை அதான் அதுதான் பாதம்
பாதம் அழுது கொண்டு இருக்குது.
அதானே.
தாங்கும். ஓ, உங்களோட எல்லா உடம்புன்ற பாரத்தை எது சுமக்குது?
ஏன் அதுதான் தாங்கி கொண்டிருக்கிறது பாதம்னு தெரியும், கேள்வியில மயக்கமாயிருது.
தாங்காது. அது எவ்வளவு உங்களுக்கு அதுதானே முக்கியம். அவ்வளத்தையும் கீழே பாதத்தில் அதான் சொல்லி நம்ம அந்த உடம்பு பாதம் தான்
அதாவது எல்லாத்தையும் தாங்கிறது பாதம் தானே.
அதான் உழைகிறது, காலெல்லாம் உழையும்.
அதுலதான்
எல்லாத்தையும் தாங்க. இப்போ நேற்றும் யோகாலாம் அந்த பாத இது இதை வர்ற ஆசனம் இல்லை பயிற்சி. அப்போ அழகாக சொன்னார் தர்ஜினி, பாதத்தை தூக்கி வச்சு அதுக்கு வடிய விரல்கள் இதங்கோ, நீ அழகாக இருக்கிற பவுடர் போடுங்கோ, பொட்டு வைங்கோ, லிப்ஸ்டிக் போடுங்கோ, அந்த பாதத்தை அழகாக செய்யுங்கன்னு சொல்லி நல்லா இருந்தது உண்மையில்.
அழகுபடுத்துற.
அவளத்தையும் தாங்கிறது அந்த பாதம் தான் தாங்குது எங்களுக்கு. அதான் சிலர் சொல்லி உடம்பு பெருசாக இருக்கும், கால் சின்னனாக இருக்கும், ஆனால் பாதம் தாங்குதுன்னு சொல்லி கஷ்டமாக
ஆனா அந்த பாதத்துக்கு தானே பேசுறோம்.
ஆ ஏன் பாதத்துக்கு பேசுகிறேன்?
சும்மா அடக்க முடியாம நாங்கள் கல்லி அடிச்சு போட்டு அந்த கீழே தாங்குற காலுக்கு தானே பேசுறோம்.
காலுக்கு எங்கே கல்லுக்கு தான் பேசுகிறோம், கல்லுக்கு தான் பேசுகிறோம்.
கல்லை குத்தி போட்டு தான்டா பாதத்துல ஒரு முள்ளு குத்தி போட்டாலும் பாதத்துல தானே முள்ளு குத்தும், காலுக்கு மேல குத்துற இல்லை தானே. நாங்கள் கீழே நடக்கல குத்தினாலே நாங்கள் காலுக்கு தானே பேசுறோம்.
இல்லை நாங்கள் காலுக்கு எங்கே பேசுகிறீங்க நீங்கள்? முள்ளுக்கும் கல்லுக்கும் தான் பேசுங்க. கல் அடிச்சு போட்டு முள்ளு குத்து போட்டாங்க.
அதுதான்
பேச வேண்டியது நமக்கு.
அதான்.
ஆ சரி.
சரி, 44 போது நீங்கள் பிள்ளைய ஆக்கங்களை போடுங்க.
ஆ நன்றி. பிள்ளைகள் ராக்கத்தை போட்டுட்டு உடனடி உங்களுக்கு தரேன் நேரத்தை. நன்றி, வணக்கம்.
Okay okay.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.